வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி அன்று அமெரிக்காவின் அதிபராக இருந்த ஆப்ரஹாம் லிங்கன் மக்களிடையே உரையாற்றினார். அந்த உரையில் தான் ஆப்பிரிக்க மக்களினுடைய அடிமைத்தனத்தை நீக்கியதோடு அவர்களுக்கு வாக்குரிமையும் கொடுப்பதற்கு தான் முடிவெடுத்திருப்பதாக அறிவித்தார். அதுதான் தன்னுடைய கடைசி உரையாக இருக்கும் என்று அவர் நினைக்கவில்லை. ஆனால் அதுதான் அவருடைய கடைசி உரையாக இருக்க வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் இருந்த ஓர் இளைஞன் விரும்பினான். அவனுடைய பெயர் ஜான் வில்க்ஸ் பூத் என்பது. இருபத்தி ஏழு வயது, அழகான தோற்றம், நாடக நடிகன். அவன் நெஞ்சத்தில் ஊறி கிடந்த அந்த நிற வெறி ஆப்ரஹாம் லிங்கனை கொன்றுவிட வேண்டும் என்று முடிவெடுத்தது. அதே மாதிரி அவன் நினைத்த மாதிரியே ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி இரவு ஃபோர்டு திரையரங்கத்தில் லிங்கன் ஒரு நாடகம் பார்த்து கொண்டிருந்த போது அவரை சுட்டுவிட்டு அவன் தப்பிவிட்டான். அவன் எழுதி வைத்திருந்த ஒரு கடிதம் பிறகு கிடைத்தது. தான் ஒரு முட்டாள்தனமான முடிவைத்தான் எடுத்திருக்கிறேன், நண்பர்களோடும் செல்வத்தோடும் நான் மகிழ்ச்சியாக இருக்கலாம், ஆனாலும் கடவுளின் ஆணை இது என்று நான் கருதுகிறேன், அதை செய்து முடிப்பேன் என்று சொன்னான். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு புகையிலை கிடங்கில் அவன் பதுங்கி கிடந்தபோது கண்டறியப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டான்.